ஒரு பக்கம் இவர் ஏகப்பட்ட விஷயத்தை இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அதாவது ஒரு நபர் என் பக்கத்திலே இருப்பார், அவரை காணும், அவரை கண்டுபிடிச்சு கொடுத்தீங்கன்னா 100 ரூபா பரிசு அப்படின்லாம் அறிவிப்புலாம் வெளியிட்டாங்க. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நான் பொதுச் செயலாளர் தான், அதாவது நாங்கள் தான் கட்சி, நாங்கள் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
நாங்க பொதுச் செயலாளர் தாங்க இருக்கிறேன்.
உங்களை நீக்கியிருக்காரு, நீங்க நீக்கி
பொதுச் செயலாளராக நான் நீடிக்கிறேன், இருக்கிறேன்.
சட்டப்படி செல்லுமா?
சட்டப்படி செல்லாம் செல்லாதுன்றதெல்லாம் இல்லை, நீங்க முடிவு பண்றது இல்லை. அதெல்லாம் நாங்கள் தான் கட்சி.
இல்ல வந்து
எங்க அப்பா அவர், நான் போய் என்னத்த நடவடிக்கை பாக்குறது?
நீக்கம் செய்த நடவடிக்கை
ஆட தந்தை தந்தை என் தந்தை அவர் விளையாட்டு சொல்றதெல்லாம் நீங்க எடுத்துக்கிறீங்க போல.
உங்க மேல கடுமையான குற்றச்சாட்டுகளை வைக்கிறார், கடுமையான குற்றச்சாட்டுகளை உங்க மேல வைக்கிறாரு, கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாரு.
யார் சொல்றாங்க தெரியாது எனக்கு, அந்த இதெல்லாம் தெரியாது,
இல்ல, பல ஆண்டுகளாக வந்து கட்சியில இருந்துட்டு திடீர்னு உங்களை பொதுச்செயலாளர் பதவி நீக்கிறதுக்கு என்ன காரணம்?
தெரியாது எனக்கு தெரியாது, அவர்களே கேட்கணும்.
தொடர்ந்து செயல்படுவீங்களா?
நான் கொஞ்சம் பொதுச் செயலாளருங்க. அன்புமணி தலைமையின் கீழ் நான் பொதுச் செயலாளர்.